வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் அதே சமயம் புரோட்டீன் சத்தை அதிகரிக்கிற மாதிரியும் ஒரு அருமையான இட்லியும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கார சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு வந்து நல்லா ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, நார்மல் அரிசி எடுத்துருக்கலாம். நான் வந்து பாரம்பரிய அரிசியான தூயமல்லி அரிசி எடுத்திருக்கேன். உங்களோட ஆப்ஷனல் தான், கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு உளுந்து, பச்சை பயிறு வந்து நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசியும் உளுந்தும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா ஊறினதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து தனியாகவும் இதை ரெண்டையும் ஒன்றாவும் ஆட்டிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸாக ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி அளவை விட வெங்காயம் கம்மியாக இருக்கணும். கால்வாசி எடுத்திங்கன்னா போதும். தக்காளி எவ்வளோ இருக்கோ அதில் கால்வாசி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பதிமூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது, காரமும் இது கம்மியாக தான் இருக்கும். அதனால நான் வந்து ஒரு பத்துக்கு மேலே எடுத்திருக்கேன். காரத்தை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய வரமிளகா இருந்துச்சுன்னா அஞ்சுலேருந்து ஆறு எடுத்திங்கன்னா போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கி சுருண்டு வரட்டும். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய்லாம் விட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சட்னி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை போக பாருங்கள், இந்த மாதிரி நுரை வந்துருச்சுன்னா நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். அமர்த்திடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போவே பொங்கி வந்துருச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா ஏழு தான் ஆகுது. ஒரு பன்னெண்டரை மணி போல் கரைச்சி வச்சேன். அதுக்குள்ளே நல்லா பொங்கிருச்சு. இது கூட தான் நான் சா நார்மல் இட்லி மாவு அரைச்சேன். அது இன்னும் பொங்கலை, இது நல்லா பொங்கிருச்சு பாருங்க. பருப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே புளிப்பு ஏறிடும். இப்போ லேசாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இட்லி சட்டியில் நம்ம தண்ணி காய வச்சு ஊற்றிக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி இட்லி துணியில் ஊற்றுருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி குக்கரில் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நார்மல் இட்லி மாவு மாதிரி அன்னன்னைக்கு ஆட்டி நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றிக்கிறது நல்லது. ஒருவேளை மிச்சமாயிருச்சுன்னா அடுத்த நாளே காலி பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் தான் தாங்கும். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அப்படியே மொறு மொறுன்னு வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு, புளிச்சு போய். இது நம்ம நாளைக்கு எடுக்கும்போது இன்னுமே புளிச்சு வந்துடும். அதனால் நம்ம தேவை எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இதை நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேகட்டும். இப்போ இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நார்மலாக பார்க்குற மாதிரி கையை வச்சு பார்த்துக்கோங்க வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
அருமையான பச்சை பயிறு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட பச்சை பயிறு இட்லி, அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு காரசாரமான தக்காளி தண்ணி சட்னி. இந்த மாதிரி பருப்பு போட்டு இட்லி செய்யும்போது கார சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் எடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி இட்லி செஞ்சு கொடுங்க. நார்மல் இட்லியோட இந்த மாதிரி பச்சை பயிர் சேர்த்து இட்லி செஞ்சு கொடுக்கும்போது நல்ல எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, புரோட்டீன் சத்தும் நல்லா அதிகரிக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.